அதனால தேவனுடைய நினைவுகளை நினைத்துக் கொள்ளுங்க. தேவன் என்ன சொல்ல அதை நினைத்து செய்யுங்க. உங்க சொந்த நினைவுகளை விட்டுடுங்க. இங்க சொல்றாரு, அப்புறப்படுத்தி உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவார் என்றாக அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகப்படி காணப்படுவாங்க, அவர்களோ வெட்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. அடுத்த காரியம் பார்க்கும். 66ல 17வது வார்த்தை பாருங்க. தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராக சுத்திகரித்துக் கொள்கிறவர்களும் பன்றி இறைச்சியும் அருவருப்பானதையும் இலையையும் சாப்பிடுகிறவர்களும் ஏகமாக சங்கரிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இங்க என்னென்ன சொல்றாங்க? தங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறவர்களுக்கும் தோப்புகளின் நடுவே தங்களை தங்களை ஒருவன் பின் ஒருவராக சுத்திகரித்துக் கொள்கிறார்கள். பன்றி இறைச்சியும் அருவருப்பானதையும் இலையையும் சாப்பிடுகிறவர்களும் ஏகமாக சங்கரப்படும் என்று சொல்கிறார். இங்க பாருங்க, இது பெரிய சப்ஜெக்ட். இது தங்களை தாங்களே சுத்தம் பண்ணிக்கிறாங்க. அது எப்படி தங்களை தாங்களே சுத்தம் பண்ண? இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் சுத்தம் பண்ணும். இயேசு தான் சுத்தம் பண்ணுவாருங்க. ஹல்லேலூயா. நீ ஏன் சுத்தம் பண்ணி என்ன சோப்பு போட்டு கழுவியா நீ எல்லாம் உடம்ப? நீ திரவியம் வந்து வாசனை திரவியம் போட்டா சுத்தம் ஆயிடுமா உடம்பு? பரிசுத்தம் எப்படி உண்டாகும்? தேவனை பிரியமா நடக்கணும், அப்பதான் உன்னை பரிசுத்தம். தேவனுடைய கட்டளைக்கு மீறக்கூடாது, அதான் பரிசுத்தம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னொரு வார்த்தையை பார்த்து முடிப்போம். இங்கே 64 ஏசாயா 64 அதிகாரத்துல ஜீசஸ் ஏசாயா 65வது அதிகாரத்துல 4வது வார்த்தை 5வது வார்த்தை வரும். பிரேத குயண்டிகளே உட்கார்ந்து பாயான ஸ்தலங்களில் ராத்தங்கி பன்றி இறைச்சியை தின்று தங்கள் பாத்திரங்கள் அருவருப்பான ஆணத்தை வைத்திருந்து நீ உன் மட்டில் இரு. சில பேர் நம்மளை பார்க்கறாங்க, வெளியில நிக்க வைப்பாங்க. சில பேர் போனா சோத்திரங்க ஐயா சொன்னாங்க, வீட்டு வெளியே வந்து சேர் கூட போட மாட்டாங்க, வெளியே நிக்க வைப்பாங்க. அவங்க வீட்டை ஒரு ஏசி கெட்டு போச்சு, இல்லை ஏதோ ட்ரைன் அடைஞ்சு போச்சு, அவனை உள்ள கூப்பிட்டு போவாங்க. ஏதோ மற்றவங்க கூப்பிட்டு போவாங்க, நம்மளை கூப்பிட்டு போனாங்க. பிரதர் எங்க உட்காருங்க, ஏ நில்லுங்க. ஏன் ஒரு தேவ பிள்ளைங்க தேவ மனுஷன் வந்தா உள்ள உட்காருச்சேன்னா கர்த்தவங்களை ஆசிரிப்பாரு. இடம் கொடுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போவோம். வீடு வாசல் காரு பங்களா எல்லாத்தையும் பணம் எல்லாம் விட்டுட்டு போறோம். பெக்மான் ஐயா தான் பண்ணாரு. உலக பொருட்களால் நண்பர்களை சம்பாதித்துக் கொள் சொன்னாரு. உலக பொருட்களால் நண்பர்கள் சம்பாதித்துக் கொள். ஹல்லேலூயா. நீ உன்மட்டில் இரு, என் சமீபமாய் வராத, உன்னை பார்க்கிலும் நான் பரிசுத்தன் என்று சொல்கிறார்கள். சில பேர் உன்னை விட நான் சுத்தவான், ரொம்ப பிளஸ்ஸிங் பீப்புள். நீ பிளஸ்ஸிங் பீப்புள் எல்லாம் கிடையாது. நீ சொல்ற பிளஸ்ஸிங் பீப்புள், கர்த்தர் பிளஸ் பண்றது தான் உண்மையான பீப்புள். ஹல்லேலூயா. <laughs> பாருங்க, நீ உன் மட்டில் இரு, என் சமயத்து வராத, உன்னை பார்க்க நான் பரிசுத்தன் என்று சொல்கிறார்கள். இவர்கள் என் கோபத்தாலாகிய புகையும் நாள் முழுதும் எரிகிற அக்னியுமா இருப்பாங்க. புகை போல போயிடுவாங்க. உன் என்ன புகையா போயிடுவாங்க. நீ பரிசுத்தம் சொல்லிட்டு சும்மா பரசாட்டக்கூடாது. பரிசுத்தம் சொன்னாக்கா அதுக்கேற்ற போற கிரிகை இருக்குன்னு. ஹல்லேலூயா. உன்னை பார்க்கணும் பரிசுத்தன். அது என்ன அது? ஒருவரையும் அற்பமாக எண்ணாதுங்கள் சொல்லிட்டு மத்தேயுல சொல்றாரு 18:10. ஒருவரையும் அற்பமாக என்ன, எவ்வளவு அற்பமான என்றாங்க பாருங்க. நாங்கள் விடுதலை பெற்றிருக்கோம். நாங்கள் எல்லா தப்பு சோத்திரம், கர்த்தருக்கு சோத்திரம், தீங்கு அணுகாது, எங்கள்கிட்ட வேதம் இருக்கிறது, எங்கள் நடுவில் கர்த்தர் இருக்காரு, நீ சொல்லிக்கோ, நீ சொல்லிக்கோ, கர்த்தர் நல்லவர். நீங்க சொல்றாரு, என்னை பார்க்கலும் உன்னை பார்க்கவும் நான் பரிசுத்தன். சரி, அதை விடு. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு சொன்னாக்கா, ஒருவரை அற்பமா என்னது, உன்னை ஞானி என்று நீ எண்ணாத. சில பேர் தங்களை ஞானி என்று எண்ணி தான் பேசுறாங்க இதெல்லாம். ஆனால் நம்ம ஞானி இல்லை, நம்ம தேவன் தான் ஞானத்தை பிறப்பிடும். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் நல்லவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கமெண்ட் பண்றீங்க, எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லாதனால, நிறைய பிஸியாக இருக்கிறதுனால நீங்க ஏதாவது இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, தயவு செஞ்சு ஃபோனில் பேசலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.